வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் பிராமண க்ஷத்ரிய வைசிய சூத்திர வர்ணக்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் தினந்தோறும் வாழ்க்கையை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி பிராமண வர்ணக்காரர்களுக்காக பதிவினை முதலாவதாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது தினம் ஒரு தகவல் பதிவிலே பிராமண வர்ணக்காரர்கள், அது புருஷர்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், ஸ்திரீகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இதுவரையில் ஆலயங்களுக்கு சென்றமையானால் எவ்வாறு செல்ல வேண்டும் என்று தாங்கள் அனைவருக்கும் எடுத்துரைத்தோம். புருஷர்களாகப்பட்டவர்கள் ஆண்கள் ஐந்து வயதிலே எப்பொழுது உப உபநயனம் பிரம்மோபதேசமானது நடைபெற்றதோ அன்று முதல் அதிகாலையிலேயே எழுந்து நம்ம கார்த்தால நல்லா பல்ல தேய்ச்சிட்டு மூஞ்சி அலமிட்டு கைகால் அலமிட்டு நெத்தியில் விபூதியிட்டு சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். குளிக்காமலேயே சந்தியாவந்தனம் செய்யலாம் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சூரிய உதயம் வரத்துக்கு முன்னால் செய்யணும். ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? அதுக்கப்புறமா ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரம்மயஜ்யம் பண்ணிவிட்டு மாத்தியான்மிகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா நாம் வந்து இந்த கலியுகத்தில் அதையும் சொல்லியிருக்கா. கலியுகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். கலியுகத்திலும் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும். இருந்தாலும் சூழ்நிலைகள் மாறும் பொழுது ஸ்நானம் பண்ணிவிட்டு சந்தியாவந்தனம் பண்ணி அதுக்கப்புறம் பிரம்ம யஜ்யமும் பண்ணிவிட்டு கையோடைய மத்தியானியத்தையும் பண்ணிவிட்டு அவ பள்ளிக்கூடத்துக்கு போகிறவா பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், காலேஜுக்கு போகிறவா காலேஜுக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகிறவா உத்தியோகத்துக்கு போகலாம். அதாவது இந்த யஜ்ஞோபவீதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டேன்னா அது மிகவும் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் வந்து காயத்ரி தேவி மட்டும் உட்காந்துல்ல அந்த பூணலில் முப்பத்து முக்கோடி தேவதைகளும் அதில் வந்து உட்காந்து வாசம் பண்ணிட்டு இருக்கா. அந்த பூணலை வந்து எனக்கு அசிங்கமாக இருக்குது, ஆஃபீஸுக்கு போனாக்கா மீட்டிங்லாம் போட வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணுறான்னாக்கா கைட்டு வச்சுட்டு போயிடுறா. ஆவணியாவட்டத்தன்னைக்கு மட்டும் முதல் நாள் வந்து பூணலை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போட்டுருந்த மாதிரி அவளே போட்டுன்ட்டு ஆவணியாவட்டத்துக்கு வாத்தியார் வரும்பொழுது அதை போட்டுட்டு மறுபடியும் ஆவணியாவட்டம் முடிஞ்சோடனே காயத்ரி ஜபம் முடிஞ்சோடனே கைட்டி வச்சு விட்றா, ஆணியில் மாட்டி விட்றா, இல்லை கைட்டி வச்சு விட்றா. இதை பிராமணாலே நிறைய பேர் பண்ணுறா. அதாவது என்னுடைய உபாத்தியாயக்காரரில் ஒருத்தர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இருந்தார். அவருக்கு நான் தான் போய் எல்லாம், அதாவது அமாவாசை தர்ப்பணம், அப்புறம் ஆவணியாவட்டம், அப்போ ஆற்றுல நடக்கிற அந்த சுபகாரியங்கள்லாம் போய் நான் தான் பண்ணி வைப்பேன். அப்படி செய்யும் பொழுது அவர் ஒரு பெரிய உத்தியோகத்தில் பெரிய ஆஃபீஸராக இருக்கார். அவர் வந்து யஜ்ஞோபவீதம் போட்டு வச்சேன். மறுநாள் காயத்ரி ஜபத்துக்கு போயிட்டு காயத்ரி ஜபத்தையும் பண்ணி வச்சேன். உடனே அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு பத்து காயத்ரி மட்டும் பண்ணிவிட்டு எனக்கு உத்தியோகத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் கைட்டி ஆணியில் மாட்டி வச்சார். இந்த மாதிரி செய்யலாமா, தப்பு இல்லையான்னா. நான் உயர்ந்த பதவியில் இருக்கேன், அதனால் இதை நான் கைட்டி ஆணியில் மாட்டி வச்சுட்டு போகிறேன், கோச்சிக்காதீங்க, நாம் வந்து பிராமணன், அது வந்து ஏதோ பண்ணணும் கடமை பண்ணிட்டேன் அப்படின்னார். நான் சொன்னேன், இத்தோட நீங்கள் நிறுத்திக்கிங்க, இன்னப்பட்டு உங்களுக்கு நான் வந்து எந்த எந்த கர்மாக்களையும் நான் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு அதிலே நான் வந்து போகிறதே கிடையாது, போகவே இல்லை. அதாவது இந்த நம்ம போட்டுருக்கிற இந்த பூணல்ங்கிறது அவ்வளவு வசதியானது. அதுக்கு நாம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சந்தியாவந்தனத்தை பண்ணுறோமோ, அப்போத்தான் வந்து தர்மசாஸ்திரத்தில் வந்து பிராமணனாகப்பட்டவன் இறைவனுக்கு சமமானவன் என்று சொன்னதானது நிச்சயமாகும், பூர்த்தியாகும்.
இதை க இதென்னமோ விளையாட்டு பொருள் மாதிரி கைட்டு வச்சுட்டு போயின்னு இருக்கா. அது வந்து முதல்ல பிராமணால செய்யறது அதுவும் தப்பு. இனியாவது அந்த தவறுகளை தாங்கள் செய்யாமல் இருங்கள். அதுதான் அடியனுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். அதேபோல் புருஷர்களாகப்பட்டவர்கள் உபநயனம் ஆயிடுத்துன்னா எல்லாத்தையும் அதாவது சந்தியாவந்தனம், மத்தியானிகம், பிரம்மயஜம், மத்தியானிகம் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பரிசேஷணம் பண்ணாமல் சாப்பிடவே விடாது. இவெல்லாம் பரிசேஷணம்னா என்னென்னு கேட்குறா. நான் ஒரு ஆற்றுக்கு போயிருந்தேன், சின்ன பையன்தான். மாமா பரிசேஷணம்னா என்ன மாமா சொல்லுங்க. ஏண்டா பரிசேஷணம் பண்ணாமல் சாப்பிட்றியே, சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டியே அப்படின்னு கேட்டாக்கா, அப்படின்னா என்ன அப்படின்னா சரிதான். ஏன்னா அந்த அளவில் இப்போ வந்து போயின்னு இருக்கு பிராமண தத்துவம். பரிசேஷணம் பண்ண தெரில. சரி அபிவாதியாவது சொல்கிறா, அபிவாதியே தெரில. அன்றைக்கி ஒரே ஒரு நாள் வாத்தியா சொல்லி கொடுத்த. ஏன்னா அபிவாதிங்கிறது தான் இவன் வந்து இந்த பிராமணனாகப்பட்டவன் எந்த ரிஷியினுடைய பரம்பரையிலிருந்து இவன் வந்தவன் அப்படின்றத உணர்த்துறது அபிவாதியை. இந்த அபிவாதியை இன்னைக்கு வந்து நூற்றில் எண்பது சதவீதம் பேர் சொல்கிறது கிடையாது, தெரியவும் தெரியாது. முதல்ல பேசிக்க வந்து நாம் எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிராமணர்கள் நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், நீங்கள் என்ன பிராமண துவேஷியான்னு கேட்கலாம். கிடையவே கிடையாது. பிராமணர்கள் மீது அதிக அக்கறை கொண்ட ஒரே மனிதன் நானும் உங்களைப் போல ஒரு மனிதன்தான். அடியேனும் தர்மசாஸ்திரத்தை நிச்சயமாக கடைப்பிடித்து கொண்டு வருகின்றேன். அதில் எந்த கொஞ்சம் கூட தவறுங்கிறது கிடையாது. எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நாம் வந்து இந்த சந்தியாவந்தனம் பண்ணுறது, அபிவாரியம் பண்ணுறது, பரிசேஷணம் பண்ணி சாப்பிட்றது, இதை எல்லாத்தையும் நாம் வச்சுட்டாதான் இந்த உலகமானது க்ஷேமமாக இருக்கும். பஞ்சபூதங்களினுடைய செயல்கள்லாம் நன்னா இருக்கும். அதே பிரகாரம் அஷ்டதிக்பாலகர்கள்லாம் அவள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பா. முப்பத்து முக்கோடி தேவர்களெல்லாம் சந்தோஷமாக இருப்பா, தேவதைகள்லாம் சந்தோஷமாக இருப்பா, சுவாமி இறைவன் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பா. அவள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் தான் இந்த கலியுகமானது இருக்கக்கூடிய ஜனங்கள் மொத்த பேரும் க்ஷேமமாக இருப்பா.
ஏன்னா பிராமண ஒருத்தன் செய்யக்கூடிய செயலால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சமே இயங்கும்னுட்டு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அது உண்மைதான். அதுக்கண்டு பிராமணன் வந்து ரொம்ப வசதி சொல்லிட்டு அகங்காரம் இருக்கக்கூடாது. அந்த அகங்காரமானது இருந்ததன் காரணத்தினால் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால பிராமணனாகப்பட்டவன் சாஸ்திரத்தையே மாற்றி எழுதினார்கள். அந்த சாஸ்திரமானது தான் இப்போ வரைக்கும் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். அது வேண்டாம். இனியாவது பிராமண வர்ணக்காரர்களே, நமது சேனலில் பதி தினந்தோறும் பதிவிடப்பட்ட படவு இருக்கக்கூடிய இந்த பிராமண வர்ணக்காரர்களுக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை நன்றாக புரிந்து கொண்டு இதுவரையில் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அதை பற்றி எல்லாம் ஒன்றும் கவலையே படாதீங்கோ. பாவம் வருமா? நிச்சயமாக சந்தியாவந்தனம் பண்ணலன்னா பாவம் வரும். அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் கிடையவே கிடையாது. தினந்தோறும் சந்தியாவந்தனம் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தேன்னா இந்த புருஷர்களாகப்பட்ட ஆண்கள் ஒரு சில இதுக்கு வந்து போகிறா. அவள் வந்து லௌகீகத்தில் எல்லாரோடையும் பழகின்னு இருக்கா. அவளோட பழகும்பொழுது அவளுக்கு வந்து இந்த புகை பிடிக்கிறது, ஜலம் அதாவது மது மது சாப்பிட்றது, அதுக்கப்புறமா கேளிக்கை விடுதிகளுக்கெல்லாம் போகிறது, பெண்கள் மீது ஆசை வைப்பது, ஸ்திரீகள் மீது, இதை எதையுமே ஒரு பிராமணனாகப்பட்டவன் செய்யக்கூடாது. ஏன் மொத்தத்தில் மனிதனாகப்பட்டவர்கள் யாருமே செய்யக்கூடாது. இது அத்தனையும் பாவ செயல்னு சொல்லியிருக்கு. அதுக்கு இவன் என்ன தெரியுமா, ஈரேழு பதினாலாயிரம் பிறவி எடுக்கணும்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். எத்தனை பிறவி? ஈரேழு பதினாலாயிரம் பிறவி. அவன் மோட்சத்துக்கே போக முடியாது, தேவர்களோட சேர முடியாது. ஆனால் பிராமணனாகப்பட்டவன் அதை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு சாஸ்திரத்தை அறிந்து கொண்டு அவன் திருந்த வேண்டும். அப்படி அவன் திருந்தி மறுபடியும் அவன் செய்தானே ஆனால் அந்த பாவத்துக்கு உரிய பலன் உண்டு. ஆனால் அவ்வளவு தூரம் இருக்காது. இந்த பாவத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த ஏழு ஏழு பதினாலாயிரங்கிறது இருக்காது. அவன் மீண்டும் அவன் தர்ம தர்மநெறிப்படி வாழ்வானே ஆனால் அவனுக்கு கண்டிப்பாக மோட்சமானது உண்டு. முதல் முதல் அவன் மோட்சம்தான், அவன் தேவர்களாக தான் போவான், அதில் சந்தேகமே கிடையாது, மறுபிறவே கிடையாது அவனுக்கு. அதாவது ஒரு சில வயதில் அறியாமையில் செய்யக்கூடிய தவறுகள் அது பாபமில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா அவனுடைய மனசு, ஒருத்தர் வந்து நம்மளை கூப்பிட்றா, இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் போகலாமா? நம்மளுக்கு புத்தி எங்கே இருக்குது? அதற்கு அடுத்தவர்களை நாம் சொல் குறை சொல்லக்கூடாது. அவன் என்னை கூப்பிட்டா நான் போனேன், இந்த மாதிரி நான் வந்து மது அறிந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு புத்தி எங்கே போச்சு? நம்ம புத்தி அப்போ செயல்படணும்ல, அப்போ அது மறைஞ்சு போச்சு இல்லை. அடுத்தவர்களை நாம் என்றைக்கும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நாம் செய்யக்கூடிய தவறுகள் நம் மீது தானே தவிர நம்மை அழைத்தவர்கள் மீது கிடையாது நிச்சயமாக. ஏன்னா இந்த கலியுகங்கிறது ஒரு மாயை உலகம்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். நாளை மற்றொரு பதிவுடன் பிராமண வர்ணக்காரர்களுக்கு தங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன் என்பதை மனமாற சொல்லிக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.